S I R முறைகேடுகளை தடுக்கவும் முறைப்படுத்தவும் தமிழக அரசு சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என சமாஜ்வாடி கட்சி மாநில தலைவர் பன்னீர்செல்வம் பேட்டி. மதுரை மாட்டுத்தாவணி பகுதியில் உள்ள செய்தியாளர் அரங்கில் சமாஜ்வாடி கட்சி மாநில தலைவர் சட்டம் பன்னீர்செல்வம் செய்தியாளரிடம் பேசிய போது, இந்தியா முழுவதும் சிறப்பு தீவிர திருத்தச் சட்டம் நடைபெற்று வருகிறது. தேர்தல் ஆணையத்தின் இந்த நடவடிக்கை இந்திய அரசமைப்பு சட்டம் மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் வருட மக்கள் பிரதிநிதித்துவ சட்ட விதிகளுக்கு முரணாக உள்ளது. இந்த சட்டம் ஒரு சாரருக்கு சாதகமாக உள்நோக்கத்துடன் பின்பற்றப்படுகிறதோ என்ற ஐயமும் எழுகிறது. எனவே தமிழக அரசு உடனடியாக சிறப்பு சட்டசபை கூட்டம் நடத்தி போர்க்கால அடிப்படையில் தேர்தல் ஆணையத்தின் ஜனநாயகத்திற்கு எதிரான இந்த நடவடிக்கையை தடுக்கவும் முறைப்படுத்தவும் சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும். தனியார் வங்கிகளில் வாடிக்கையாளர்களின் கணக்குகளுக்கு குறைந்தபட்ச வைப்புத் தொகையாக ஐந்து ஆயிரம் முதல் பத்து ஆயிரம் வரையிலும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட கணக்குகளுக்கு இருபத்தைந்து ஆயிரம் வரை வைத்திருக்க வேண்டும். இருப்பு தொகை குறையும் போது முன்னறிவிப்பு இன்றி வாடிக்கையாளர்களின் வங்கிக் கணக்கில் இருந்து ஆயிரக்கணக்கில் பிடித்தம் செய்து வருகிறார்கள். இது நடுத்தர மக்களை வெகுவாக பாதிக்கிறது. மேலும் கோடிக்கணக்கான ரூபாய் தனியார் வங்கி முதலாளிகளுக்கு செல்கிறது. எனவே இது சம்பந்தமாக மத்திய அரசு மற்றும் இந்திய ரிசர்வ் வங்கி புதிய விதிகளை இயற்றி அன்றாட கூலிகள் மற்றும் நடுத்தர மக்களின் துயர் துடைக்க போர்க்கால அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இந்த இரண்டு கோரிக்கைகளையும் வலியுறுத்தி சமாஜ்வாடி கட்சி சார்பில் விரைவில் மாநிலம் தழுவிய மாபெரும் போராட்டம் நடத்த இருப்பதாகவும் தெரிவித்தார். பேட்டியின் போது மாநில தலைவர் டெல்டா விஜயன், மாநில தலைவர் ரம்மிசௌந்தர், கலாச்சாரம் மாநில பொதுச் செயலாளர் மயூரா இளங்கோவன், மாநில செயலாளர் தஞ்சை ஜான் பிரிட்டோ, ஊடகப் பிரிவு மாநில தலைவர் பாண்டியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தனியார் வங்கிகளின் இந்த குறைந்தபட்ச பிடித்த பெனால்டி பிடிக்கும் போக்கு ஒரு சட்டத்தால் அல்லது ஒரு ஜீவோவால் முறைப்படுத்த வேண்டும். ஒன்று, குறைந்தபட்சமாக தேசிய வங்கிகள் நட கடைபிடிக்கப்படும் நடவடிக்கையாக இருக்க வேண்டும், அல்லது ஜீரோ பேலன்ஸ் என்று கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை மத்திய அரசுக்கு வைக்கிறோம். இரண்டாவது, இந்த S I R சம்பந்தமாக ஒன்று, நாடாளுமன்றத்தால் சட்டம் இயற்றப்பட்டு தேர்தல் ஆணையம் நட நட நடவடிக்கை எடுக்க வேண்டும், அல்லது அந்தந்த மாநில அரசுகள் சிறப்பு சட்டம் இயற்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக நாங்கள் தமிழக மன்னத்தை மண்ணை சார்ந்தவர்கள் என்பதால் எங்களது மாண்புமிகு தமிழக முதல்வர் அமைச்சர் முதல் முதலமைச்சர் அவர்களை உரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக சிறப்பு சட்டசபையை கூட்டி ஒரு சிறப்பு சட்டத்தை இதை ஒட்டி மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தில் சொல்லப்பட்டவாறு இயற்றி இந்த நடவடிக்கையை முறைப்படுத்த வேண்டும், நெறிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி என்எல்சி நிர்வாகம் சம்பந்தமாக நமது தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் தலையிட்டு தமிழர்களை வாழ வைக்க வேண்டும்.
ஒரு ஏக்கருக்கு ஒரு கோடி ரூபாய் சமாஜ்வாதி கட்சி சார்பாக கேட்கிறோம்.
ஒரு கோடி ரூபா பணம் கொடுக்க வேண்டும். ஏன்னா சட்டத்தில் வந்து விற்கிறவன் என்ன சொல்கிறானோ விலை சொல்கிறானோ அதைத்தான் கொடுக்கணும்னு இருக்குது. ஆனால் அவங்க ரெண்டு லட்சத்துக்கும் மூணு லட்சத்தையும் கொடுத்துவிட்டு மிரட்டி ஒரு ஏக்கரில் அறுபத்தஞ்சு கோடி ரூபா நிலக்கரி எடுத்து விற்கிறான்.
சார், உங்க கூட்டணி விஜய் உங்க கூட்டணி இருக்குமா?
இல்லை, இந்திய கூட்டணியில் இருக்கிறோம்.
இந்தியா கூட்டணியில் இருக்கும்.
இந்திய கூட்டணியில் இருக்கான். விஜய் வருவாரா இல்லையான்றது விஜய் தான் சொல்லணும், விஜய் தான் சொல்லணும். ஆனால் எங்கள் கூட்டணியில் இருக்க கட்சியினுடைய ஒத்த கருத்தை தான் அவர் வச்சுருக்காரு. அது விஜயோட முடிவுக்கு விட்டு விடுகிறேன்.